அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சிவமே தவம், தவமே சிவம். இன்று நாம் பார்க்கவிருப்பது விழுதுகள் கீழ் நோக்கி வளருவதால் அழிவதில்லை, வேர்கள் யாருக்கும் தெரியாமல் இருப்பதால் வீழ்வதில்லை, எல்லோரும் நினைக்காததால் புவி ஈர்ப்பு விசை குறைவதில்லை, சூரியனின் கிரணங்கள் சாக்கடையில் விழுவதால் மாசுபடுவதில்லை, தங்கம் ஆபரணமாக மாற அடிபடுவதால் மதிப்பு இழக்கவில்லை. பிச்சைக்காரர்கள் தட்டில் விழுவதால் காசுக்கு ஒன்றும் அவமரியாதை இல்லை. தேய்ந்து போவதால் நிலவை யாரும் ரசிக்காமல் இல்லை. அளவில் சிறியதாயினும் கொசுவிடம் யாரும் பயப்படாமல் இல்லை. அதுபோல உனது தோல்விகள் உன்னை அழிப்பதில்லை, உனது பிரச்சனைகள் உன்னை தடுப்பதில்லை, உனது கஷ்டங்கள் உன் வாழ்வை தீர்மானிப்பதில்லை. விழுவதும் பின் எழுவதும் வாழ்வின் கட்டாயங்கள். தோற்பதும் பின் வெல்வதும் வாழ்வின் யதார்த்தங்கள். தவறுவதும் பின் திருந்துவதும் வாழ்வின் ரகசியங்கள். வாழு வாழு வாழ், முடியும் வரை வாழ், வாழ்க்கை முடியும் வரை வாழ், இந்த உடல் அழியும் வரை, தானாக அழியும் வரை வாழ். ஆகவே தன்னம்பிக்கை முக்கியமானது. சிவமே தவம், தவமே சிவம். நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதை செய்வோம், நலமாக வாழ்வோம்.